விஜய் அவர்கள் வந்து அதிமுகவை விமர்சிக்க கூடாதுன்னு தன்னோட தொண்டர்களுக்கு கட்டளை போட்டதாகவும் ஒரு செய்தி வந்திருக்கு. ஆஹ் எதை காட்டுது?
விஜய் சார் அப்படி எதுவும் ஸ்டேட்மெண்ட் சொன்னதா நான் பார்க்கல. என்னுடைய அறிவு கெட்டி அப்படி எதுவும் இல்லை. ஒருவேளை அப்படி இருக்கும் பட்சத்தில் என்ன காரணமா இருக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா,
வாஜ்பாயோட போட்டோவை கலைஞர் முரசொலி மாறன் இருக்கிற போட்டோவை பிரச்சாரத்துல யூஸ் பண்ணாருன்னு.
இல்ல இல்ல அது மட்டும் இல்ல, கலைஞர் திமுக வந்து அதிமுக பாஜக கூட்டணியை ஒரு அளவுக்கு மேல விமர்சிக்க முடியாது. நீங்க தான் உள்ள கொண்டு வந்தீங்க, அவங்கள தமிழகத்துக்குள்ள எடுத்துட்டு வந்து வேறொன்றை செஞ்சது நீங்க. இன்னைக்கு தண்ணி ஊத்தி வளர்க்கறது நாங்க, நீங்க எங்களை கேட்காதீங்க.
நாகேந்திரன் வந்து வந்ததுல இருந்தே பாஜக எங்க இருக்கு அப்படின்னு தெரியாம போன மாதிரி இருக்கு நினைக்கிறீங்களா?
இல்ல அண்ணாமலை வந்து டெய்லி பிரஸ் மீட் கொடுக்கறதாலயோ நயினார் நாகேந்திரன் பிரஸ் சந்திக்காம இருக்கிறதுனாலயோ பாஜக வளர்ந்துருச்சு விழுந்துருச்சு நீங்க ஒரு நரேட்டிவ்குள்ள போக முடியாது.
செங்களம் நேயர்களுக்கு வணக்கம். நடப்பு அரசியலை பற்றி இன்று நம்முடன் விவாதிக்க அரசியல் விமர்சகர் அனந்தஜித் இணைஞ்சிருக்காரு. அவரை நம்ம வரவேற்போம். சார் வணக்கம்.
வணக்கம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கடந்த சில நாட்களாவே அவரோட பிரச்சாரத்துல சொல்லிட்டு இருக்கிறாரு, ஒரு பெரிய கட்சி வந்து கூட்டணிக்கு வரப்போகுது, அது வரும்போது திமுக வந்து அதை வந்து ஆச்சரியமா பார்க்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் வந்து அதிமுகவை விமர்சிக்க கூடாதுன்னு தன்னோட தொண்டர்களுக்கு கட்டளை போட்டதாகவும் ஒரு செய்தி வந்திருக்கு. ஆஹ் எதை காட்டுது இது? ஏன்னா கூட்டணி இல்லை அப்படின்னு விஜய் பேசிட்டாரு ஆல்ரெடி, திருப்பவும் இது விவாத பொருளா மாறுது.
முதல்ல யார் கேட்டது, யார் சொன்னதுக்கு பதில் சொல்லட்டும். ஃபர்ஸ்ட் எடப்பாடியார் சொன்னதுக்கு முதல் பதில் வேணுமா, விஜய் சார் சொன்னதுக்கு முதல் பதில் வேணுமா?
அது நீங்க எந்த சைடு இருந்தாலும் எடுத்தாலும்
சரி, முதல்ல நான் விஜய் சாருக்கே பதில் சொல்லிடுறேன். விஜய் சார் அப்படி எதுவும் ஸ்டேட்மெண்ட் சொன்னதா நான் பார்க்கல. என்னுடைய அறிவு கெட்டி அப்படி எதுவும் இல்லை. ஒருவேளை அப்படி இருக்கும் பட்சத்தில் என்ன காரணமா இருக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எதுக்கு அரசியலுக்கு வந்திருக்கோம், யார் எதிர்த்து அரசியல் பண்ண வந்திருக்கோம், இன்னைக்கு யாரால வந்து அதிமுக ஆட்சியில பல தவறுகள் இருந்திருக்கலாம், அதை சரி செய்யக்கூடிய வாய்ப்பு யாருக்கு அளிக்கப்பட்டது மக்களால்?
ம் ம்
திமுகக்கு. அதை சரி செய்யல.
ம்
ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க லாக்அப் டெத், அந்த கஸ்டோல் டெத்தை எடுத்துக்கோங்க. அதிமுக ஆட்சியில பல லாக்அப் டெத் நடந்ததுன்னு சொல்றீங்க.
ம்
அதெல்லாம் விசாரணைக்கு உட்படுத்தி நீதி வாங்கி கொடுத்துருக்க வேண்டியது யாரோட பொறுப்பு?
ம்
இந்த நாலரை வருஷமா ஆண்டுட்டு இருக்க திமுக பொறுப்பு, செய்யல. சரி, ரெண்டாவது இந்த நாலரை வருஷமா அந்த மாதிரி எதுவும் நடக்காம, ஏன்னா ஜெயராஜ் பெலிக்ஸ் மரணத்தை தொடர்ந்து ஆட்சிக்கு வரீங்க, கர்ஃபியூ தாண்டி இ பாஸ் கூட வாங்காம துணை முதல்வர், இன்னையோட துணை முதல்வர் அன்னைக்கு போய் பார்த்தாரு, அவங்கள போராட்டம் எல்லாம் பண்ணீங்க.
ம்
ஆனா இன்னைக்கு அவரை காணோம், துணை முதல்வர் ஸ்டேட்மெண்ட்டே இல்லை.
ம் ம்
அதெல்லாம் சொல்லி ஆட்சிக்கு வந்து நீங்க என்ன சட்டமோ இல்ல என்ன டைரக்ஷனோ எடுத்திருக்கீங்க?
ம்.
இந்த அஞ்சு வருஷத்துல இத்தனை சாவுகள் நடந்திருக்கு. இது வந்து அக்கௌண்டட் ஆஸ் கஸ்டோடியல் டெத்.
ம்.
இதுல வழுக்கி விழுந்த மரணங்களோ வலிப்பு மரணங்களோ எத்தனைன்னு தெரியாது. இல்ல நீங்க அடி அடின்னு அடிச்சு வீட்டுக்கு போய் பத்து நாள் கழிச்சு சத்தம் எத்தனை பேருன்னு தெரியாது.
ம்.
சோ இந்த இதையும் தடுக்கல.
ம்.
மூணாவது, இதுக்கப்புறம் இதெல்லாம் நடக்கவே கூடாது.
ம்.
இருபத்தஞ்சு தொடர்ந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் அறுபத்தஞ்சுலோட இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்றதுக்கு போலீஸ் ரிஃபார்ம் ஏதாவது கொண்டு வந்திருக்கீங்களா?
ம். ம்.
ஏதாவது லா போட்டிருக்கீங்களா? இந்த மாதிரி ஒரு கஸ்டோடியல் டெத்னா எல்லாரும் அக்கௌண்டபிள். இப்போ மூஞ்சூர்ல இருந்து மூலவர் வரைக்கும் எல்லாரையும் கேட்பன ஏதாவது வச்சிருக்கீங்களா?
ம்.
இல்ல.
ம்.
சோ எந்த ஒரு செயல்பாடும் பண்ணாத போது திமுக தான் கேட்கணும்.
ம்.
அது வழியா தான் அந்த மாதிரி தான் எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் இன்னைக்கு நம்ம கேட்க வேண்டிய இடத்துல இருக்கவங்க யார்? பதில் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கவங்க தமிழகத்தை ஆளும் திமுக, இந்திய தேசத்தை ஆளும் பாஜக.
ம். ம்.
கேள்விகளை சரியாம சரியான ஆட்கள் மேல வைக்காம ஏற்கனவே நலிவடைஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு கட்சி. உண்மையை சொல்ல போனா இன்னைக்கு ரெண்டாம் இடத்துல பாஜகவோ அதிமுகவோ இல்லைங்க.
ம்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி ரெண்டாம் இடத்துக்கு தவெக வந்துட்டாங்க. இது நான் பல விதங்கள்ல பல டேட்டா மூலமா நான் நம்புறேன். இந்த ப்ரூஃப் இல்ல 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 அதை வச்சு சொல்லு.
இது எதனால இப்ப போராட்டத்தை முன்னெடுத்தாங்க, அதை வச்சு சொல்றீங்களா ஏதாச்சும்?
ஆனா மக்கள் மனங்களை வச்சு மக்களுக்காக யார் வேலை செய்யறாங்க, மக்கள் யார் மேல நம்பிக்கை வைக்கிறாங்க, வருங்காட்கள் வரும் நாட்களுக்கான நம்பிக்கையா யார் இருக்க போறாங்கன்றதை வச்சு சொல்றேன்.
ம். ம். ம்.
அதை வச்சு பார்க்கும்போது அதை நம்ம டியூ கோர்ஸ்ல கேளுங்க, நான் டீட்டெயிலா சொல்றேன்.
ம்.
அந்த ரெண்டாவது இடத்துக்கு தவெக வரும்போது எதுக்கு இன்னும் சின்ன கட்சிகள்லாம் பத்தி பேசணும்?
ம். ம்.
எதுக்கு அவங்கள நீங்க சுட்டணும்? சுட்ட வேண்டிய இடத்துல வேற ஆள் இருக்கு, அவங்கள கேட்க மாட்டோமான்ற பேர் வந்துருன்றதுனால நீங்க அதிமுக பார்க்காதீங்க.
ம்.
விமர்சனத்துக்கு உட்படப்பட வேண்டியது முக்கியமா திமுக பாஜக கேளுங்கன்னு சொல்றதா பாக்குறேன்.
ம். ம்.
மேபி அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் தலைமை கழகத்துல வந்திருந்தா இதை நான் காரணமாக காட்டுவேன்.
ம். ம்.
எடப்பாடியார் சொன்னதுக்கு வருவோம்.
ம்.
எடப்பாடியார் என்ன சொல்லியிருக்காரு? ஒரு பெரும் கட்சி வரும்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
சோ அது தாவேக்கான்னு நீங்க சந்தேகப்படுறீங்களா?
ம்.
கேக்குறவங்கள தாவேக்கான்னு சந்தேகப்படுறீங்களா?
இல்ல, ஒரு புறம் வந்து திருமாவளவன் அவர்கள் அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிட்டாரு.
ம்
திருமாவளவன் இருக்கிறது பெரிய கட்சின்னா இப்ப திருமாவளவன் தவெக தான் இருக்காங்க.
ம்
அஹ் சீமான் அவர்கள் தனித்து தான் போட்டியிட போறாரு. அதை தாண்டி ரெண்டு பேர்ல யாருன்னு பார்த்தா தவெக அப்படின்ற ஒரு அஹ், வதந்தி பரவிட்டு இருக்கு.
okay, let me make the point clear.
அதை சொல்லு.
திருமானனையும் போய் கேட்டாங்க.
ம்.
திருமானன் வந்து இல்ல நான் திமுக கூட்டணி தான் சொல்றாரு.
ம்.
சீமானன்னு கேட்டாங்க. சீமானன் என்ன சொல்றாரு? இல்ல இல்ல நான் தனித்து தான், என்ன ஏன் கேட்கறீங்க கூட்டணிக்கலாம், நான் அதெல்லாம் இல்ல, நான் தனித்து வந்து இந்த கழகங்கள்ல தமிழ்நாட்டுக்காக நான் வந்திருக்கேன்னு அவர் சொல்றாரு. தாவேக்காவோட தலைமை கழகத்துல இருந்தும் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்துருச்சு.
ம்.
அந்த மாதிரி கூட்டணி பத்தி எல்லாம் நாங்க எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தல, இது எங்களை பத்தி இல்ல அப்படிதான் அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
ம்.
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாரும் இது தாவேக்காவை டார்கெட் பண்ணி கேட்கறது பெரும்பான்மையா முதல்ல தவெக தான் எல்லாரும் ஒரு அசஸ்மெண்ட்டுக்கு வராங்க.
ம். ம்.
அந்த வகையில தவெக தமிழகத்தின் பெரிய கட்சியா, பிரம்மாண்ட கட்சியா எல்லாரும் ஏத்துக்கிட்டதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
ம்.
ஒண்ணு. ரெண்டாவது, இது வந்து எடப்பாடியாருடைய ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி.
ம். ம்.
இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, தனக்கு ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய திமுக திமுக கூட்டணிகள் இவங்க எல்லாருக்கும் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு, கூட்டணி எல்லாம் முறிச்சிருவேன், உங்க கூட்டணி எல்லாம் ரொம்ப ஃபேர்மா இருக்குன்னு சொல்றீங்கல்ல, அந்த கூட்டணிக்குள்ள இருந்து சில பேர் என்கிட்ட வர ரெடியா இருக்காங்க.
ம். ம். ம்.
அது நீ இப்ப நீங்க ஆட்சியில இருக்கிறதுனால அவங்க சொல்லல.
ம்.
இந்த ஆறு மாத காலம் முடிஞ்சு எலெக்ஷன் கோட் ஆஃப் கண்டக்ட் வரும்போது அவங்க எல்லாம் வெளில வந்துருவாங்க.
ம்.
அவங்க எல்லாம் என்கிட்ட வரதா பேசியிருக்காங்க, யாருன்னு நான் சொல்லல, நீங்க ஒழுங்கா அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம், அவங்க வந்துருவாங்க அப்படின்னு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி திமுக காரங்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்த முயல்கிறாருன்னு பார்க்கலாம்.
ம்.
ரெண்டாவது, வர வர நான் மூணு நான் ஒருத்தருன்னு சொல்ல, மொத்தமா எல்லாருக்கும் சொல்ற பாருங்க லிஸ்ட்.
மீன்வைல் பாஜகவுக்கும் ஒரு அச்சத்தை கொடுக்குறாருன்னு நினைக்கிறாரா? ஏன்னா ம்.
திமுக கூட்டணியில இருக்க கட்சிகள், அது வந்து காங்கிரஸா இருக்கலாம், மதிமுகவா இருக்கலாம், கம்யூனிஸ்டா இருக்கலாம், விசிகாவா இருக்கலாம்.
ம். ம்.
அவங்ககிட்ட என்ன சொல்றாங்க, திமுக தான் உங்களுக்கு ஒரே ஆப்ஷன் இல்ல, நான் இருக்கேன், நீங்க பாஜக கூட நான் இருக்கிறதால தானே வரமாட்டேன்னு நினைக்கிறீங்க, நான் பாஜக போயிடும், நீங்க ரெடியா இருங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் அவங்களுக்கு சொல்றதாவும் இருக்கலாம்.
ம். ம்.
மூணாவது, பாஜக சொல்லலாம், இங்க பாருப்பா கூட்டணி இன்னும் பரிசம் போட்டுட்டோன்றதுனால இப்படியே கல்யாணம் நடக்கணும்னு அவசியம் கிடையாது. ஐ மீன் என்னை வந்து கூட்டணிக்குள்ள வர வச்சிட்டீங்கன்றதுனால இப்படியே போன அவசியம் கிடையாது. நீங்க என்ன ரொம்ப சோதிக்கிறீங்க, அதிமுகவோட மாண்பை ரொம்ப நீங்க கேள்விக்குறியாக்குறீங்க, இப்படியே தொடர்ந்துச்சுன்னா நான் உங்களை கழட்டி விட்டுட்டு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்காங்க, அவங்க கிட்ட போயிருவேன்றதும் ஒரு ஸ்டேட்மெண்டா இருக்கலாம்.
ம்.
ஏன்னா
அதனோட வெளிப்பாடு தான் வாஜ்பாயோட போட்டோவை கலைஞர் முரசொலி மாறன் இருக்கிற போட்டோவை பிரச்சாரத்துல யூஸ் பண்ணாருன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல அது மட்டும் இல்ல, கலைஞர் திமுக வந்து அதிமுக பாஜக கூட்டணியை ஒரு அளவுக்கு மேல விமர்சிக்க முடியாது. நீங்க தான் உள்ள கொண்டு வந்தீங்க, அவங்கள தமிழகத்துக்குள்ள எடுத்துட்டு வந்து வேரூன்ற செஞ்சது நீங்க. இன்னைக்கு தண்ணி ஊத்தி வளர்க்கறது நாங்க, நீங்க எங்களை கேட்காதீங்க. அப்படி கேட்கறதா இருந்தா எங்களை வந்து கேட்கறதுக்குரிய தகுதி உடையவங்க வந்து நாம் தமிழரா கேட்கலாம், இல்ல வந்து தாவேக்காவா கேட்கலாம், திமுக கேட்காதீங்க.
ம்.
நீங்களே போயிருக்கீங்கன்றாரு.
ஏன்னா ஏன்னா அந்த நான் எப்படி அந்த பார்வையை பாக்குறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்கள சிறுமைப்படுத்துறதா இருக்கா? ஏன்னா பாஜக அவ்வளவு ஒரு என்ன சொல்றது, இந்த கட்சி கூட சேரக்கூடாது அப்படின்ற ஒரு ஏன்னா அவர் ம்
இல்ல நீங்க இது வந்து அரசியலுங்க. இங்க what matters is vote.
ம் ம்
இது வாக்கு அரசியல். இந்த வாக்கு அரசியல்ல தமிழகம் தழுவி இங்க வந்து பாஜகவுக்கு ஒரு பெரும் எதிர்ப்பலை. ஒரு கட்சிக்கு வந்து ஆதரவு இருக்கும், எதிர்ப்பு இருக்குங்க, எல்லாருக்கும் அது உண்டுங்க. ஐம்பத்தி ஒரு சதவீதம் ஆதரவு இருந்தா நீங்க ஆளும் கட்சி, நாற்பத்தி ஒன்பது சதவீதம் வரைக்கும் எதிர்ப்பு இருக்கலாம், பிரச்சனை இல்லை. அதுக்கு மேல உங்களுடைய எதிர்ப்பு வலுக்கும் போது நீங்க ஆளும் கட்சி ஆக முடியாது. இதுதான் பாயிண்ட். பாஜகவுடைய ஆதரவு நிலைப்பாடுன்றது கொஞ்சம் கம்மியா இருக்கு, எதிர்ப்புன்றது ரொம்ப அதிகமா இருக்கு. இது என்னன்னா பாஜகவோட அந்த எதிர்ப்பை வந்து எல்லாரும் சேர்ந்துதான் வளர்த்திருக்காங்க. நீங்க அதுல அதிமுக பங்கு இல்லைன்னு சொல்லக்கூடாது. மும்மொழி கொள்கை ரீசெண்டா பிரச்சனை வரும்போது அனைத்து கட்சி கூட்டம் போட்டாரா முதல்வர்? அதிமுக போயிருந்தாங்களா? டீலிமிட்டேஷன் வரப்போகுதுன்னு அனைத்து கட்சி கூட்டம் போட்டாரா? அதிமுக சார்பா போயிருந்தாங்களா? என்ன சொல்ல வருது அப்படின்னா, அதிமுகவும் பாஜகவுக்கு இங்க ஒரு எதிர்ப்பாளர் இருக்கிறத உணருது. ஆனா அதை தாண்டி வேற சில நெருக்கடிகளாலும் காரணங்களாலும் பாஜக கூட ஒரு கூட்டணி போயிருக்கும். இங்க பாஜக கூட கூட்டணி போனதுல அதிமுக பிரச்சனை இல்ல. அதிமுக என்ன பிரச்சனைனா, பாஜக தன்னை விழுங்க பாக்குதோன்னு அதிமுக பயப்படுதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பாஜக போன இடங்கள்ல எல்லாம் எதிர்கட்சியை விட கூட்டணி வச்ச கட்சியை தான் சாப்பிட்டு வளர்ந்துரும். இது இது ஒரு ஹிஸ்டரி, இது யாரும் மறுக்கிறதுக்கு இல்லை. இங்கேயும் பாஜக வந்து திரும்ப திரும்ப இப்போ திமுகவை வீழ்த்துறது என்ன வழின்னு தான் பார்க்கணும். கூட்டணி அமைஞ்சாச்சு, இன்னமும் வந்து எங்களுக்கு கூட்டணி ஆட்சி இருக்கு, முதல்வர் நாங்க தான் முடிவு பண்ணுவோம், முதல்வர் யாரும் நாங்க கடைசியா சொல்லுன்னு சொல்லும் போது அதிமுகவோட சாவர்னிட்டியை கேள்வி கேட்கறதா இது மாறுமா?
அப்படி அதிமுக சாவனிட்டியை கேள்வி கேட்கிற போது அதிமுக பாஜக கூட்டணிக்கு வாக்கு வருமா வராதா? வராம போறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். என்னப்பா இவங்க சுத்தமா ஸ்திரமா இல்ல, முதல்வர் வேட்பாளர் கான்கிரீட்டா இல்ல, வேற வழி இல்லைன்னும் போது வேற கட்சிக்கு போட்டலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஒருவேளை அது திமுக இருக்கும் பட்சத்தில் இவங்க எடுத்த அஜெண்டாவே ஃபாலோ ஆயிடும். எதுக்கு ஒண்ணு சேர்ந்தமோ அதுவே விழுந்துரும். அப்புறம் எதுக்கு நீங்க ஒன்னா இருக்கிறோம்? சோ நீங்க இங்க என்ன வீழ்த்துறது, கூட இருக்கிற அதிமுக அடிக்கிறது இல்லைங்க உங்க வேலை. திமுக அடிங்க, தவெகவை கூப்பிடுங்க, தவெக வர வைக்கிறதுக்கு வழி பாருங்க, இல்ல தவெக வேலை விமர்சனம் வைங்க. என்ன கூட இருக்க என்னையே கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுல என்ன லாபம்? இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் போயிடுவேன் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்டா தான் எல்லாருக்கும் ஒரு ஒரு பாயிண்ட் அதுல வைக்கிறாரு. பாஜக பெரிய டேக் அதுல கொடுக்குறாரு. நான் இன்னும் சாவரினா தான் இருக்கிறேன்றதை அவர் நிலைநிறுத்துறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் எடப்பாடியார் சொல்றது தான், அவர் சொல்லும் போது தான் அந்த விஷயங்கள்லாம் நமக்கு புரியும். இல்ல காலம் தான் பதில் சொல்லும்.
இந்த இடத்துல அண்ணாமலை அவர்களோட ஒரு தலையீடு இல்லாம இருக்கிறதுனால, தலைவரா ஆஸ் தலைவரா அவர் இல்லாதனால பாஜகவோட ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் வெளியே வராம இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது.
இல்லைங்க, பாஜக
நயினார் நாகேந்திரன் வந்து வந்ததுல இருந்தே பாஜக எங்க இருக்கு அப்படின்னு தெரியாம போன மாதிரி இருக்கு நினைக்கிறீங்களா?
இல்ல, நான் தான் திரும்ப சொல்றேன், அண்ணாமலை வந்து டெய்லி பிரஸ் மீட் கொடுக்கறதாலயோ நயினார் நாகேந்திரன் பிரஸ் சந்திக்காம இருக்கிறதுனாலயோ பாஜக வளர்ந்துருச்சு விழுந்துருச்சு நீங்க ஒரு நரேட்டிவ்குள்ள போக முடியாது. இதுக்குள்ள நயினார் பண்ண வேண்டிய வேலை அவர் பண்ணிட்டு இருப்பாரு. அவரோட மோடஸ் ஆப்பரண்டி வேற, அண்ணாமலையோட மோடஸ் ஆப்பரண்டி வேற. இதை தவிர நீங்க அண்ணாமலை வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலன்னு சொல்றீங்க, இதுக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த விஷயத்துல அண்ணாமலை தான் வந்து பாஜகவோட போர்வால். அதிமுகவை வெறுப்பேற்றணும் இல்ல அதிமுக வந்து நிர்பந்தத்துக்குள்ள ஆளாக்கணும்னா அதை நயினாரை விட அண்ணாமலை நல்லா செய்வாரு. So when the time comes to irritate or irk Anna A I A D M K for B J P's favour, Annamalai is the tool. ஆனா வந்து அண்ணாமலை அதை பேசுறாரு. அதனால தான் இப்ப ரீசெண்டா கூட சொன்னாரு, ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்து என்னோட வீடியோ என்னோட இன்டர்வியூஸ் ரெகுலரா வரும், பிரஸ் மீட்ஸ் ரெகுலரா கொடுப்பேன்னு கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னதை நான் பார்த்தேன் டிவி.
ஏதோ தனி கட்சி தொடங்குறாரு அப்படின்றத பேசிக்கிறாங்க.
இல்ல, அதுவும் சொல்றாங்க. அது நம்ம வந்து கான்கிரீட்டா இன்ஃபர்மேஷன் இல்லாம நான் I never go with speculations brother. நான் வந்து நடக்கலாம், இந்த லாம்ன்றது எனக்கு ஒரு அலர்ஜி. லாம் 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 சொல்ல முடியாது. அதுல வந்து சில விஷயங்கள் நான் கான்கிரீட்டா தெரியும் போதுதான் அதை லாம் போட்டு பேசுவேன். இது வந்து சுத்தமா எனக்கு லாம். அதனால அவர் வரலாம். இன்ஃபேக்ட் எனக்கு இன்னொன்னு கூட ஒன்று சொன்னாங்க, அந்த கட்சி பேரு மோடி பிஜேபியா, அது நீங்க கேள்விப்பட்டீங்களா?
இது புதுசா
எம்பிஜேபி அந்த கட்சி பேருன்னு சொன்னாங்க. பட் சொன்னது வந்து ஒரு ஆத்தென்டிக் இன்ஃபர்மேஷன் இல்ல. சோ அதை நம்ம பெருசா பேச முடியாது. மீம் ட்ரோல் கணக்குல தான். ஆத்தென்டிக் இன்ஃபர்மேஷன் இல்லைன்னா அது எனக்கு மீம் ட்ரோல் கணக்கு தான். பார்ப்பேன், ஃபார்வர்ட் பண்ணுவேன், சிரிப்பேன், நம்ப மாட்டேன்.
ஏன்னா நான் இந்த கேள்வி ஏன் கேட்டேன்னா, அண்ணாமலை தலையீடு இல்லாம இருக்கு, அண்ணாமலை கருத்தோடு ஸ்ட்ராங்னஸ் இல்லாம இருக்கு. ஏன்னா இந்த இப்போ வாஜ்பாய் போட்டோ வச்சு ஒரு பிரச்சாரம் பண்றாருன்னா அது அண்ணாமலை அந்த இடத்துல இருந்திருந்தாருன்னா எப்படி ரியாக்ட் பண்ணியிருப்பாருன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதை பத்தின ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் பாஜக பக்கத்துல இருந்து வரல. எதனால அது?
மேபி அண்ணாமலை வந்து அங்க தலைவரா இல்லாதனால நான் ஒரு தனி மனிதன்ற ஒரு ஸ்டாண்ட்ல இருக்காரு. அந்த வார்த்தையை சொன்னது கேட்டோம். நான் ஒரு தனி மனிதன், என்கிட்ட என்ன கேட்கணும் அதை கேளுங்க, பாஜகவோட மவுத் பீஸா என்ன கேட்காதீங்க. I am not representing Tamil Nadu B J P now அப்படின்னு ஒரு வார்த்தையை மேபி அது காரணமா இருக்கலாம். இல்லாட்டி வந்து இந்த அரசியல் வந்து நீங்க ஒரு விஷயத்த நீங்க காழ்ப்பா எடுத்துக்க முடியாது இல்லையா? இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நீங்களும் நானும் ஒரு போட்டோல இருக்கோம், நம்ம நம்ம ஃப்ரெண்ட்ஸ்.
நாளைக்கு நான் வந்து உங்களுக்கு பிடிக்காத ஒரு கட்சிக்கு போகும்போது அந்த போட்டோ காமிச்சு உங்களை வெறுப்பேத்துறது வந்து லாஜிக் கிடையாது. ஏங்க அவர் என் ஃப்ரெண்டு, அவர் சித்தாந்தம் வேற, என் சித்தாந்தம் வேறன்னு இருப்போம். அது மாதிரி பாஜகவோட போட்டோ அவர் வந்து வாஜ்பாய் கூட இருந்தாங்களா திமுக?
ம்.
ஆ இருந்தாங்க, மறுக்கிறதுக்கு இல்ல.
ம்.
இன்னைக்கு மோடி கூட எடப்பாடியார் இருக்கிறாரா? இருக்கிறீங்க, மறுக்கிறதுக்கு இல்ல. இது வரலாறு.
ம்.
இதை சொல்றதுனால நீங்க வந்து சிறுமைப்பற்ற மாட்டீங்க, காழ்ப்புக்கு எடுத்துக்க முடியாது. அப்படி அது உங்களுக்கு வருத்த
ஆனா பாஜக சிறுமைப்படுத்தல, அங்க பாஜக சிறுமைப்படுத்தல.
அதுதாங்க பாஜக சிறுமைப்படுறதை பத்தி, அதிமுக சிறுமைப்படுறதை பத்தி பாஜக பெருசா எடுத்துக்கல. இன்ஃபேக்ட் அதுக்கான வேலை பாக்குறாங்கன்னும் போது ரிட்டாலியேஷன் ஒண்ணு பண்ணணும்ல அதிமுக. நான் அடி வாங்குறதுக்கு வரல இல்ல, தமிழ்நாட்டுல நான் தான் பிகர் பார்ட்னர், நான் தான் எங்க பிக் பிரதர், நீ என்ன நோண்டினா நான் பதிலுக்கு ஒண்ணு கொடுப்பேன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்.
ம்.
அதுதான் நான் கொஞ்ச நேரமா சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
தமிழகத்துல பிஜேபிக்கு அதிமுக ஒண்ணு சொல்ல ட்ரை பண்றாங்க, இங்க பார் இங்க பார் இங்க பாருன்னு. அது வந்து எந்த நேரத்துல பிரேக் அவுட் ஆகும், அந்த அந்த விஷயம் வந்து என்னைக்கு வந்து வெளியில பட்டவர்த்தனமா தெரிஞ்சிடும் அப்படின்றது வார்த்தை பொருளை வழுக்கும் போது தெரியும். இன்னைக்கு ஆனா ஒரு ஒரு கசகசப்பு, ஒரு சிறுசிறுப்பு இருக்குன்றது மட்டும் புரிஞ்சுக்க முடியுது.
ம். ம்.
அதை வந்து மேலிட பாஜக ஆஃப் பண்ணுவாங்களா, இல்ல சமாதானப்படுத்துவாங்களா, இல்ல உடஞ்சிருமா, வெயிட் பண்ணி பார்ப்போம். பதினஞ்சு நாள் முன்னாடி நீங்க எழுதி கொடுத்து பர்மிஷன் வாங்குங்கன்றாங்க. ஜூன் இருபத்தி ஏழு இறந்திருக்காப்புல அஜித் குமார். நாங்க எப்போ பர்மிஷன் கேட்க முடியும்? அதுக்கப்புறம் தான் கேட்க முடியும். அது பதினஞ்சு நாள் ஆன பிறகு கொடுக்கலான்னா அப்ப வந்து தவெக என்ன தூங்குகிறதான்னு திரும்ப நீங்களே தான் கேள்வி கேட்பீங்க.